என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
இந்த tasmac கேஸ்ல வந்து நிறைய உயர் அதிகாரிகள் மாட்டப்படுறாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கே வந்து இந்த கேஸ்ல தொடர்பு இருக்கு அப்படின்லாம் பேசப்படுது. ஸோ இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க? இந்த அமைச்சர்கள் உயர் அதிகாரிகள்லாம் தொடர்பு இருக்கா?
என்ன செந்தில் பாலாஜி கே அப்படின்னீங்களே, என்ன அது? செந்தில் பாலாஜி தானே அதில் மெயின் மூளை.
இல்ல ஒரு அமைச்சரா இருக்காரு.
இல்லை, யாராக இருந்தாலும் செந்தில் பாலாஜி தானே அதில் மூளை. இதில் செந்தில் பாலாஜி இல்லாத போது நடக்கிறதுக்கும் செந்தில் பாலாஜி இருக்கும்போது நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. செந்தில் பாலாஜி கண்டிப்பாக அதில் மாட்டுவார். பொன்முடி வெளியில் வராரு, உடனே உயர்கல்வித்துறை ஊழல் வழக்கில் பொன்முடி குற்றவாளி, இவராவது ரிமாண்ட் பிரிசனர், அவர் குற்றவாளின்னு சொல்லி 4 வருஷம் தண்டனை. அப்போ எனக்கு வந்து 74 வயசுங்க, நான் வந்து இந்த வயசில் நான் என்னங்க பண்ண போகிறேன்னு பாடிட்டு வெளியில் வந்துட்டு வைணவன்னா என்ன, படுக்கிறதுனா நேரம் நிற்கிறதுனான்னு பேசுகிறாரு. இவர் அங்கே கேட்கும் போது 74 வயசுங்க, எனக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னாரு. இங்கே வந்தோன்னே குமரன் ஆயிடுறாரு. கான்ஸ்டியூஷனில் இல்லாத ஒன்றை நீங்கள் 10 நாளில் முடிவெடு, ஒரு மாசத்துல முடிவெடு, 90 நாளில் முடிவெடுன்னு சொல்கிற அதிகாரம் பார்லிமெண்ட்டுக்கு மட்டும்தான் உண்டு. கோர்ட் என்ன சொல்லலாம்னா, எந்த விதமான கால வரையறையும் இல்லாமல் ஒரு கவர்னர் அப்படியே வச்சுக்க முடியுமா? செந்தில் பாலாஜி கேஸில் கேட்டாங்களே, எத்தனை நாள் தான் நீ ஜெயிலில் வச்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில விடுறேன்னு தான் சொன்னாங்களே தவிர, இனி நான் சொல்றேன், இடி கேஸ் உள்ள வந்தாங்கன்னா 30 நாள், திருட்டு கேஸில் வந்தால் ஒரு வாரம் அப்படின்னு சொல்ல முடியாது. இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். இது மட்டும் இல்லை, ரீசெண்டாக பாருங்க இப்படி பேசியிருக்காங்கன்னு வீடியோ போட்டு காமிக்கிறார். ஜட்ஜ் அதை பார்த்த உடனே இப்படி பேசின ஒருத்தர் மேலே ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கீங்கன்னு தமிழக அரசு கேட்குறாங்க. தமிழக அரசு வந்து எந்த ஸ்டேஷன்னு தெரியல, பொன்முடி யாருன்னு தெரியாது இல்லை, அவர் இனிமேல் ஆதார் கார்டெலாம் தேடணும். அவர் எந்த ஊர் வசிக்கிறாருன்னு தெரியல, அவர் மலையில் எங்கே வசிப்பார் போல இருக்கு, அவர் எங்கே வசிக்கிறாருன்னு பார்த்து நான் எந்த கோர்ட்டுன்னு 2 நாளில் எஃப்ஐஆர் போடுங்க. திமுக டிஎன்ஏ அது மாறவே மாறாது. ஏவா வேலும் பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஒரு மந்திரியாக இருக்கிற தகுதி. இதெல்லாம்
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞரும் பாஜகவின் செய்தி தொடர்பாளருமான திரு குமரகுரு அவர்கள். சார் வணக்கம் சார். இப்போ வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக நாடு முழுக்க நிறைய வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது சம்பந்தமான தீர்ப்பு வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு இடைக்கால தடை ஒன்று விதிச்சிருக்காங்க. ஸோ எதற்காக இந்த இடைக்கால தடை, ஸோ என்ன தீர்ப்பு அப்படிங்கிற பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
நான் கூட பார்த்தேன், இடைக்கால தடைன்னு எல்லாருமே அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கே இடைக்கால தடைன்ற மாதிரி. அப்படி இல்லை, நேற்றே சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டிருக்காங்க. சில டவுட்ஸ் என்னென்னா, எப்பவுமே இந்த நாங்கள் அந்த ஆர்கியூ பண்ணும்போது ஜட்ஜஸ் வந்து கேட்பாங்க, ஏன் இவர் மேலே மட்டும் வழக்கு பதிவு செய்யலை, ஒருத்தர் மேலே பண்ணுறீங்களே இன்னொருத்தர் மேலே ஏன் பண்ணுறல, இப்படி இந்த டோன் தான் இருக்கும். நீங்கள் படிக்கும்போது எப்படின்னா, இவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை, கடும் கண்டனம் அப்படின்ற மாதிரி படிப்பீங்க. இன்னைக்கு ஜட்ஜஸ் நேற்று என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதில் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, வக்ஃப் பை யூஸ், வக்ஃப் பை யூசர்னு இருக்காங்க. ஒருத்தர் யூஸ் பண்ணுறதுனாலே வக்ஃப் இதுவாகிடுமா அப்படின்னு ஒரு ஷார்ட் அதில் இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் என்னென்னா, ஒருத்தர் ஒரு 30 வருஷமாக ஒரு வக்ஃபோட யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாருன்னா அவர் வக்ஃபோட அந்த அந்த சொத்து வந்து அவருதுன்ற மாதிரி வருது.
எழுதி கொடுத்தா வக்ஃபுக்கு சொந்தமாயிடும்.
அப்படி கிடையாது. அந்த அந்த ஒரு விஷயம் அதில் எது எதெல்லாம் வக்ஃப் பை யூஸ்ன்னு வருது,
அந்த பர்டிகுலர் அந்த வக்ஃப் பை யூசர் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்
வக்ஃப் பை யூசர் ஒன்று. ரெண்டாவது வந்து 2 நான் முஸ்லீம் போட்டிருக்கீங்களா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. எப்பவுமே கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் அட்மிஷன் சொல்லுவோம் நாங்கள். முதல் நாள் நீங்கள் ஒரு வழக்கு என் மேலே ஒரு கவர்மெண்ட் மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா, இப்போ நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் லாயர், நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு வழக்கு போட்டிங்கன்னா முதல் நாள் வரும்போது நாங்கள் போய் நிற்போம். அது என்ன வழக்குன்னு எங்களுக்கு இப்போ தானே கொடுக்குறீங்க, நீங்கள் இப்போ தானே வந்தீங்க, என்ன கேஸ் போட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஜட்ஜ் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி சோ கேஸ் போட்டிருக்காரு, மத்திய அரசு தரப்பில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஐயா நான் இப்போ தான் வந்திருக்கோம், அவர் என்ன குற்றச்சாட்டுன்னு எங்களுக்கு தெரியல, அந்த பேப்பர்ஸை கொடுங்க, நாங்கள் வாங்கிட்டு கவுண்டர் ஃபைல் பண்ணுறோம், 2 வாரம் டைம் கொடுங்கன்னு கேட்போம் எப்பவுமே. ஏன்னா நீங்கள் என்னென்னலாம் கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நேற்று வந்தவொடனே இப்படி சொன்னாங்க. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, 2 விஷயத்தை எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்க. ஒன்று, அந்த நான் முஸ்லீம் போட்டதுக்கு காரணம் என்ன, இன்னொன்று வக்ஃப் பை யூசர்ன்றதுக்கு என்ன அர்த்தத்தில் சொல்கிறீங்க. அது அது வந்து ஒருத்தர் யூஸ் பண்ணுறதுனாலே வக்ஃப் ஆகிடும்னு சொல்கிறாங்களே, அது அந்த மாதிரி அப்படி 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 இருக்குமா? ஒருத்தர் வந்து அந்த ஒரு சொத்தை வந்து வக்ஃபா யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, ஆனால் அதோட ஹிந்துவோட சொத்து அது, ஆனால் வக்ஃபு சொத்து ஆகிடுன்னு ஒரு கிளாஸ் இருக்குல்ல, அதை நம்ம நோன்னு சொல்லியிருக்கோம், இந்த அமெண்ட்மெண்ட்ல அப்படி வராதுன்னு சொல்லியிருக்கோம். இது ரெண்டுத்துக்கும் ஒரு கிளாரிட்டி கொடுங்க, ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டு எனக்கு அது சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் அடுத்த வாரம் அது கிளாரிட்டி கொடுக்குறேங்கன்னு சொல்கிறாங்க. மீன் வயல் யாராவது அப்பாயின்ட் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும்ல, அப்பாயின்ட் பண்ணாதீங்க. வக்ஃப் பை யூசர்ன்ற அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நாங்கள் ஆன்லைனில் ஏற்ற சொல்லியிருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே ஆன்லைனில் வச்சுருங்க, so that anybody can view. நான் அந்த பயமே இருக்காது. வக்ஃப் ப்ராப்பர்ட்டியா திடீர்னு ஒருத்தர் வந்து உங்கள் வீடு இல்லைங்க, அது என் வீடுங்க, என் வக்ஃபுன்னு சொல்ல முடியாது. வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்றது ஆன்லைனில் ஏற்றிருங்க ஃபுல்லாகவே. சப்போஸ் நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறேன்னா ஒரு டவுட் இருந்து வச்சுங்க, எனக்கு வராது. சப்ரிஜிஸ்டர் வந்து சார் எதுக்கு ஏதோ செக் பண்ணிங்கன்னு சொன்னார்னா நான் போய் ஆன்லைனில் போய் இந்த டிஸ்ட்ரிக்ட், இந்த தாலுக்கா, இந்த வட்டம், இந்த அந்த அந்த வார்டுன்னு போட்டால், இந்த வார்டில் போட்டால் அந்த மாதிரி சொத்தே இல்லைன்னா நான் நம்பி வாங்கலாம். அது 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 வந்து அந்த சொத்து நடைமுறைப்படுத்துறது, சொத்தை வந்து என்னென்ன சொத்துன்னு நீங்கள் எழுதுவீங்கல்ல, அதை இப்போதைக்கு எழுதாதீங்க. ஒரு வாரம் 2 வாரம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எப்பவுமே என்னென்னா ஒருத்தர் ஒரு வீட்டை இடிக்க போகிறாங்கன்னு வச்சுங்களேன், முதல்ல ஸ்டே கொடுத்துருவாங்க. ஏன் சொல்லுங்கள்? ஃபயர் அக்கம்ப்ளின்னுவாங்க. என்னென்னா ஒரு வீட்டை ஒருத்தர் இடிக்க போகிறேன்னு சொன்ன உடனே உங்கள் தரப்பு நியாயம் என்ன வந்தாலும் சரி இடிக்கிறதை நிறுத்துங்கன்னுவாங்க. ஏன் சொல்லுங்கள்? ஒரு நாள் இடிச்சிட்டாங்க வச்சுங்க, நாளைக்கு உங்கள் தரப்பு நியாயமாக இருந்தால் திருப்பி நம்மளை கட்டி கொடுக்க முடியுமா? ஹைகோர்ட்டு கட்ட முடியாது. அதனால என்ன, இப்போ இடிக்காதனால ஒன்றும் ஆக போகிறது இல்லையே, ஸ்டே.
ஆனால் அதை இடிச்சிட்டா திரும்ப கொண்டு வர முடியாதுல்ல. அந்த பாலிசியில் அவசரப்பட்டு நீங்கள் நியமிச்சிடாதீங்க. நியமிச்சிங்கன்னா நாங்கள் திருப்பியும் அதை வந்து வேணான்னா அவங்கள திருப்பி வெளில அனுப்ப வேண்டியது இருக்கும். ஒர்க் பை யூசர்னா திருப்பி நாங்கள் சொன்னதை மாற்றி வர வரைக்கும் அது வரைக்கும் எதையும் பண்ணாதீங்கன்றதை வந்து தடை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படி தடைன்னு தான் சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் அவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க. நான் ஒன்றும் சொல்லல.
ஓகே. இல்ல இன்னும் நிறைய செய்தி ஊடகங்கள்ல என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, இல்ல இந்த சட்டத்துல வந்து குறிப்பிட்டு என்ன சொல்லப்படுதுன்னா, 2 நான் முஸ்லீம் நியமிப்பாங்க, அதாவது ஹிந்து அல்லாதவர்கள் வந்து எப்படி இங்க இந்த வக்ஃபோர்ட்ல இருக்க முடியும் அப்படின்னு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினதா செய்தி ஊடகங்களை பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடந்தது.
அவங்க எப்படி கேட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு. பட் நாங்கள் முதல்ல இருந்து சொல்கிறோம், இந்த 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 கேஸை பற்றி நான் சொல்லலை. முதல்ல இருந்து நாங்கள் சொல்கிறதுனா 2 நான் முஸ்லீம் ஏன் அதில் வச்சாங்கன்னு சொன்னால், இது மத போதனை வழிகளை பற்றி பேசலை, இது முழுக்க முழுக்க சொத்தை கையாளுறதை பற்றி மட்டும் தான் பேசுகிறாங்க. சொத்தை கையாளுறதுல ஏன் 2 நான் முஸ்லீம்னு சொன்னால், ஹிந்து ப்ராப்பர்ட்டி அதில் வருது. வக்ஃபா ஒரு ஹிந்து, ஒரு கிறிஸ்டியன், ஒரு பார்சி, அவர் என்ன சொல்ல, என்னோட சொத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்களாம் முஸ்லீமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருதலை பட்சமாக இருக்கும். அங்கே ஒரு ஹிந்துவோ ஒரு கிறிஸ்டியனோ இருந்தாங்கன்னா கொஞ்சம் இருங்க, அவங்க சொல்றது கரெக்டுங்க, அவங்க தரப்பு நியாயத்தையும் கேட்கலாம் அப்படின்னு பயஸ்டா இல்லைன்றத மக்களுக்கு புரியணும்ல. பயஸ்டா இல்லை கரெக்டாக தான் இருக்காங்கன்றதுக்காக ஒரு நான் முஸ்லீம்னு போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிதளவில் பேசப்படுற விஷயம் என்னன்னா, துணை குடியரசுத் தலைவர் வந்து ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. ஏன்னா ஆர்டிகல் 142 வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமான துஷ்பிரயோகம் பண்றாங்க இவங்க, இவங்க என்ன சூப்பர் நாடாளுமன்றமா அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது எப்பவுமே dispute between legislature and judiciary வந்து என்றைக்குமே தீராத பிரச்சனை தான். இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க இது இப்போ இல்லை, நான் சொல்றது பிஹெச் பாண்டியன் காலத்துலேருந்தே வானளாவிய அதிகாரம் எனக்கு இருக்குன்னுவாரு. நீ யாராக இருந்தாலும் என்னோட கூண்டில் வந்து நில்லுன்னு ஸ்பீக்கர் சொல்லுவார். நீ சொல்ல முடியாது, நான் சொல்றதை நீங்கள் கேளுங்க. இது வந்து ஒரு அது அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப சிறப்பாக இவங்களோட கண்ட்ரோல் இவங்களோட கண்ட்ரோல் அப்படி வச்சிருக்கிறதுனால இங்கன்னு இல்லை, உலகம் ஃபுல்லாக அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அவர் குடியரசுத் தலைவர் சொல்றது ஒரு விஷயம் என்னன்னா, எங்க where there is no express provision in the constitution, இதுதான் இதுக்கு வழின்னு எங்க இல்லையோ. நல்ல உதாரணம் பாபர் மசூதி, இது ராமர் கோயில். அங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஸ் ப்ரொவிஷன் எங்கேயுமே இல்லை. இதை என்ன பண்றது, இதை எப்படி தீர்க்கிறதுன்னு வரும்போது 142 வருது. அவங்க 142 என்ன சொல்றாங்களா, இருங்க இருங்க அதெல்லாம் விடுங்க, 142 பவர் வச்சு இடிச்சது இடிச்சது தான், நீங்க ராமர் கோயில் கட்டுங்க, இவங்களுக்கு ஒரு 5 ஏக்கர் கொடுங்க, சுமூகமான ஒரு தீர்வை வந்து கோர்ட்டு மக்களுக்கு கொடுக்கணும். ஒரு என்ன சொல்றது, ஒரு அதிகப்படியான சிக்கல் இருக்குங்க, அதை பிரிக்கவே முடியல. இதை என்ன பண்றது தெரியல. இப்படி கொடுத்தா இந்த சட்டப்படி தப்பா இருக்கு, அப்படி போனா இந்த சட்டப்படி தப்பா இருக்கு. ஆனா அங்க ஒரு டு கிவ் எ குவைட்டஸ்ன்னு ஒரு அமைதியான ஒரு இடம் கொடுக்கணும், ஒரு தீர்வு வரணும்னா என்ன பண்ணுவாங்க, வீட்டோ பவர் யூஸ் பண்றேன்னு. அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டோட வீட்டோ பவர் தான் 142. ஆனால் எல்லாத்துக்குமே நீங்க 142 யூஸ் பண்ணாதீங்க.
இப்போ
எந்த ஒரு அமெண்ட்மெண்ட்டோ எந்த ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டு மறுஆய்வு பண்றதுக்கான அதிகாரம் இருக்குல்ல.
அதாவது சுப்ரீமசி ஆஃப் லா, எல்லா லாவும் தப்புன்னு சொல்றதுக்கு இந்த நாட்டில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது. அமெரிக்காவில் அப்படி கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொல்கிறது தப்புன்னு அமெரிக்க அதிபர் சொல்லலாம். அங்கே இந்தியா மாதிரி நாடுகளில் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்கிறது தான் அல்டிமேட். அது அவர் சொல்கிறதுலாம் உண்மை. ஆனால் கான்ஸ்டியூஷனில் இல்லாத ஒன்றை நீங்கள் 10 நாளில் முடிவெடு, ஒரு மாதத்தில் முடிவெடு, 90 நாளில் முடிவெடுன்னு சொல்கிற அதிகாரம் பார்லிமெண்ட்டுக்கு மட்டும்தான் உண்டு.
ம்.
கோர்ட் என்ன சொல்லலாம்னா, எந்த விதமான கால வரையறையும் இல்லாமல் ஒரு கவர்னர் அப்படியே வச்சுக்க முடியுமா? செந்தில் பாலாஜி கேஸில் கேட்டாங்களே, எத்தனை நாள் தான் நீ ஜெயிலில் வச்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில விடுறேன்னு தான் சொன்னாங்களே தவிர, இனி நான் சொல்றேன் இடி கேஸ் உள்ள வந்தாங்கன்னா 30 நாள், திருட்டு கேஸ்ல வந்தால் ஒரு வாரம் அப்படி சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அது அந்தந்த கேஸுக்கு வித்தியாசப்படும். அதே மாதிரி இந்த விஷயத்துல ஒரு ஒரு பில்லுக்கு வித்தியாசப்படும். பில்லு கொடுத்துட்டியா 90 நாள்ல பில்லு திருப்பி விடு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பில்லு ஒரு சில பில் வந்து பார்த்தோன்னே சைன் பண்ணிடலாம். ஒரு சில பில் வந்து அட்வொகேட் ஜெனரல், அட்டார்னி ஜெனரலோட ஒப்பீனியன் வேணும். அட்டார்னி ஜெனரலில் போயிட்டு நீ கத்தியை காமிச்சு 90 நாளில் கொடுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லை, யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு கால நிர்ணயம் வைக்க முடியாது. என்ன சொல்லணும்னா, இந்த பாருங்க, இப்படியே கவர்னரோட பவர்ஸை விட்டுற முடியாது, பிரசிடென்ட்டோட பவர்ஸ் இப்படியே விட்டுற முடியாது. இதுக்கு என்ன பண்ணணும்னா, parliament should come forward with amendment அப்படின்னு தான் கோர்ட் சொல்லணும். இந்த இடம் கொஞ்சம் கிரே ஏரியா இருக்கு, ஏன் பார்லிமெண்ட் இதுக்கு ஒரு நல்ல ஒரு சட்டம் இயற்றக்கூடாது? அந்த இந்த 201 இருக்குல்ல, அதில் வந்து ஒன்று பண்ணுங்களேன். ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள்னு போட்டிருக்குது, ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு போட்டிருக்குது, ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள்னு போட்டிருக்கு. அதையும் எடுத்துட்டு within a period of 90 days, maximum இன்னொரு 90 டேஸ் அப்படி ஏதாவது போடுங்களேன்னு சொல்லாமே தவிர, நீ 90 டேஸ்க்குள்ளே கொடுக்கணும், கொடுக்காதனால எல்லாமே நாங்களே டீம்டு அசென்ட்டாக எடுத்துக்கிறோம்னு சொல்றது இருக்குல்ல, அதை தான் ஒரு குடியரசுத் தலைவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி எல்லாமே நீங்கள் 142 எடுத்துகிட்டே போயிட்டீங்கன்னா அப்புறம் கான்ஸ்டியூஷன் எதுக்கு அப்படின்னு அவரோட குறைய அவரோட வியூவை சொல்லியிருக்காரு.
ஓகே, நீங்க பேசும்போது கூட குறிப்பிட்டிருந்தீங்க பிரசிடென்ட்டே வந்து இவங்க ஆர்டர் போடுற மாதிரி இருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ இந்த வேந்தர் நியமனம் கேஸ் தொடர்பாகவே கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த விஷயம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கவர்னருக்கு வந்து ஒரு கால வரையறை கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் கால வரையறை மட்டும் சொல்லலை. நீ வந்து ஒரு தடவை அசம்பிளி ஒரு தடவை ஒரு பில் அனுப்பிச்சா நீங்கள் திருப்பி அனுப்பலாம். அதில் ஏதாவது அமெண்ட்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சா அந்த அமெண்ட்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சதை பார்த்துட்டு திருப்பி அனுப்பலாம். எந்த அமெண்ட்மெண்ட்டும் பண்ணாமல் டைரக்டாக அனுப்பிச்சா உனக்கு வேற வழியே இல்லைங்கிறாங்க. அப்படி திருப்பி தான் நீ வந்து அனுப்ப முடியாது, நீ அசன்ட் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்கிறாங்கல்ல. அங்கே ஒரு வழக்கறிஞர் நான் வேறுபடுறேன். எப்படின்னா, நாளைக்கே ஒரு கவர்மெண்ட் வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா கவர்னர் திருப்பி அனுப்பிச்சிடுவார். கரெக்டுங்களா? இப்போ அமிச்சா மாதிரியே நீட்டு வந்து நீங்கள் ரத்து பண்ணணும் தமிழ்நாட்டுக்குன்றாங்க. அது already settled by Supreme Court. பிரசிடென்ட்டும் நோன்னு சொல்லிட்டாங்க.
பிரசிடென்ட்
கவர்னர் என்ன பண்ணுறாரு, இது உகந்தது இல்லைன்னு திருப்பி அனுப்புறாரு. திருப்பி நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா கவர்னர் சைன் பண்ணிட்டாரு வச்சுங்க, அதான அர்த்தம், உங்களை சைன் பண்ணி ஆகணும். தமிழ்நாட்டுக்கு நீட்டு கிடையாது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக போகுது.
பிரசிடென்ட் சொல்கிறதுக்கு அது அகேன்ஸ்டாக போகுது. நான் விளையாட்ட கூட சொல்லுவேன், நம்ம இன்னொரு பேட்டியில் கூட சொன்னேன், சீமான் ஒரு வேளை வந்துட்டார் வச்சுங்க, தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆயிட்டாரு, ஒரு மெஜாரிட்டியோடு வந்துட்டார். அவர் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, நான் வந்த ஒரே நாளில் வந்து டைப்பிஸ்ட்டை கூப்பிட்டு டைப் அடித்து 5 லட்சம் 9 லட்சம் இப்போ கோடி 9 லட்சம் கோடியை நான் கட்ட முடியாது போ, மஞ்சள் கடிதாசி கொடுத்துருவேன் மத்திய அரசுக்கு, நீ எப்படி என்கிட்ட வாங்குறேன்னு பார்த்துக்கலான்னு ஒரு சொல்றாரு. அது ஒரு தீர்மானமாக போடுறாரு வச்சுங்களேன்.
ஸோ அதுக்கு ரெண்டாவது தடவை கொடுக்கும்போது இவர் ஒப்புதல் அளிச்சு தானே ஆகணும்.
நான் வந்து இனிமேல் நாங்கள் தமிழக அரசு மத்திய அரசுக்கு கடனை திருப்பி கொடுக்காது, 9 லட்சம் என்னால் கொடுக்க முடியாது போடா, மஞ்சள் கடிதாசி எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் போடுறாரு தீர்மானம். கவர்னர் முன்னாரு, இது தப்புங்க, மத்திய அரசு எப்படி எடுத்து நீ போட முடியும்னு திருப்பி அனுப்புறாரு. இரண்டாவது முறையாக அப்படியே மெஜாரிட்டி இருக்குது, திருப்பி அவங்க அனுப்புறாங்க. என்ன பண்ணணும், 9 லட்சம் கோடியை கடனை 4 முறை தள்ளுபடி பண்ணிடுறேன், வேணா கவர்னர் ஆஃபீஸில் வந்து ஒரு 10 லட்சம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாரா? அன்கான்ஸ்டியூஷனலாக இருக்கிறத, ப்ராக்டிக்கலாக இம்பாசிபிளாக இருக்கிறதெல்லாம் முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த தீர்ப்பு வந்து அதுக்கு வழி கொடுக்காம இருக்குது. நீங்கள் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க, அது தவறாக இருக்குது.
ஓகே, இது ஒரு பெரிய கிரே ஏரியாவா இருக்கு. அந்த இடத்த தெரியாம தொட்டாங்களோன்னு நினைக்கலாம்.
இல்லை அது வந்து என்னென்னா தெரியாமல் சொல்லலாம்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு நம்ம ஒரு கிரே ஏரியாவை நம்ம ஃபில் பண்ணணும். பார்லிமெண்ட் வந்து வந்து பண்ணணும், இல்லை ரிவ்யூ போடணும், கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாம், எது வேணா போடலாம் அவங்க.
இல்ல இதை வந்து மத்திய அரசு வந்து இன்னொரு ஒரு அப்பீலுக்கு எடுத்துட்டு போகுமா?
அதான் ரிவ்யூ போட்டு இந்த ஏரியாவில் மட்டும் நீங்கள் கிரேவாக இருக்குது, இதில் நீங்கள் தலையிட வேண்டாம், நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் லார்ஜர் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணுங்கள்.
ஏன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் மாதிரி.
ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு 74 84 2 1984 1974 3 ஜட்ஜஸ் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, 7 ஜட்ஜஸ் பெஞ்ச் சொல்லியிருக்கு. கால நிர்ணயம் நிர்ணயிக்க வேண்டும். எங்க? பார்லிமெண்ட்டுக்கு. இப்படியே விட்டுற முடியாது, நிர்ணயம் காலம் ஒரு நிர்ணயம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. அப்படி இல்லாமல் 90 நாள் சொன்னது இதான் முதல் தடவை. அதுக்கு வந்து நம்ம கேட்கலாம், இந்த மாதிரி ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு நீங்கள் லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்புங்க, கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இருக்குல்ல 7 பேர், அதுக்கு அனுப்புங்கன்னு கேட்கலாம்.
ஓகே சார், இப்போ இந்த tasmac தொடர்பான வழக்கு வந்து ரொம்ப பெரிதளவில் பேசப்படுற விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ கேஸ் வந்து கோர்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த tasmac கேஸ்ல வந்து நிறைய உயர் அதிகாரிகள் மாட்டப்படுறாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கே வந்து இந்த கேஸ்ல தொடர்பு இருக்கு அப்படின்லாம் பேசப்படுது. ஸோ இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க? இந்த அமைச்சர்கள் உயர் அதிகாரிகள்லாம் தொடர்பு இருக்கா?
என்ன செந்தில் பாலாஜி கே அப்படின்னீங்களே, என்ன அது? செந்தில் பாலாஜி தானே அதில் மெயின் மூளை.
இல்ல ஒரு அமைச்சரா இருக்காரு.
இல்லை யாராக இருந்தாலும் செந்தில் பாலாஜி தானே அதில் மூளை. இதில் செந்தில் பாலாஜி இல்லாத போது நடக்கிறதுக்கும் செந்தில் பாலாஜி இருக்கும்போது நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. செந்தில் பாலாஜி கண்டிப்பாக அதில் மாட்டுவார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி உள்ளே வந்து ரைடு பண்ணதில் ஏகப்பட்டது கிடைச்சிருக்கு, அதில் எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு. நான் விளையாட்டாக சொல்கிறேன், செந்தில் பாலாஜின்ற தனிநபரை விசாரிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு இடிக்கு. நான் அவ்வளவு சொத்துக்கள் இந்தியா தமிழ்நாடு முழுக்க. செந்தில் பாலாஜி ஒருத்தரோட சொத்து அவ்வளோ இருக்கும்போது tasmac ஊழல் எவ்வளோ இருக்கும்? tasmac எத்தனை மேனேஜர் ஊழல் பண்ணியிருப்பாங்க, எத்தனை சேல்ஸ்மேன் பண்ணியிருப்பாரு, எத்தனை டிஸ்டிலரி ஓனர் பண்ணியிருப்பாரு, அது எவ்வளோ பெரிய ஸ்பேன். அது வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக.
இல்ல இந்த கேஸ் தொடர்பாவே நிறைய எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்லப்படுறாங்க, இன்னும் ஒரு படி மேல போய் சிஎம்கே இதுல தொடர்புலாம் இருக்கு அந்த அளவுக்குலாம் பேசப்படுறாங்க.
இல்லை சிஎம்க்கு ஏன் தொடர்புன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, Caesar's wife should be above suspicion வாங்கல, நீங்கள் சந்தேகத்துக்கு மேலே இருக்கணும்னுவாங்க. சந்தேகம் எப்போ வருதுன்னா, ஒருத்தர் ஊழல் வழக்கில் கைது பண்ணுறாங்க, இடி வந்து கைது பண்ணுது. இப்போவோ போன ஜென்மத்திலேயோ முந்தானத்தோ நீங்கள் ஊழல் வழக்கில் கைதாகிறீங்க. உங்களை ஒரு வருஷம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு எங்கேயும் நல்லா நோட் பண்ணீங்க, மெரிட்ஸில் ஆர்கியூ பண்ணலை எங்கேயுமே, எல்லா இடத்துலையுமே நெஞ்சு வலி, திருப்பி இந்த டாக்டர் ரிப்போர்ட்டு தப்புன்னு இப்படி மெடிக்கல் ரிப்போர்ட்லேயே தான் கேட்டாங்க. கடைசியில் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிச்சு, இன்னும் எத்தனை நாள் தான் உள்ள வைக்க போறீங்க இவரை, 1000 பேரை போட்டீங்க அக்யூஸ்டா, இது இப்போதைக்கு நடக்காது, போய் தொலை அப்படின்னு சொன்ன மாதிரி அது வெளியில போங்க அப்படின்ற மாதிரி. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு மேலே தள்ளி வைக்க முடியாது, இவரை உள்ள வைக்க முடியாது. வைகோ சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு அளவுக்கு மேலே உள்ள ஜெயிலில் வைக்காதீங்க, நாட்டு மக்களுக்கு செலவு. ஏன்னா உள்ள வச்சு உள்ள வச்சு வெளில வந்துடுறாரு அவர் தப்புன்ட்டே இருப்பார், உள்ள அதை வைக்க முடியாதுன்ற மாதிரி வெளியில போங்க தயவுசெய்து அப்படி சொல்லி அமைச்சது. சிஎம் என்ன பண்ணார், வெளியில வந்தோடனே, இல்லைப்பா நீ மந்திரியாவே இருக்கக்கூடாது எனக்கு பொறுத்த வரைக்கும், இல்லை நீ மந்திரியாக தான் இருக்கணுமா, வேற ஏதாவது ஒரு சாதாரண ஒரு வேற ஒரு துறையை எடுத்துக்க, யார் கண்ணும் படாத மாதிரி அப்பாட்டு நீ பாட்டுக்கு ஒரு இருந்துக்கன்னு சொல்லாம வெளியில வா, அதே எலக்ட்ரிசிட்டி அதே tasmac ன்னு கொடுக்கும்போது உங்க இன்டென்ஷனை கேள்வி கேட்கறதுக்கு சந்தேகத்துக்கு இடமா நீங்க நடந்துக்கிறத நான் கேள்வி கேட்கக்கூடாதா? பொன்முடி வெளியில வராரு, உடனே உயர்கல்வித்துறை ஊழல் வழக்கில் பொன்முடி குற்றவாளி, இவராது ரிமாண்ட் பிரிசனர், அவர் குற்றவாளின்னு சொல்லி 4 வருஷம் தண்டனை. அப்போ எனக்கு வந்து 74 வயசுங்க, நான் வந்து இந்த வயசுல நான் என்னங்க பண்ண போறேன்னு பாடிட்டு வெளியில வந்துட்டு வைணவன்னா என்ன, படுக்கிறதுனா நேரம் நிற்கிறதுனான்னு பேசுறாரு. இவர் அங்க கேட்கும் போது 74 வயசுங்க எனக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னாரு. இங்க வந்தோன்னே குமரன் ஆயிடுறாரு. இதெல்லாம் சிஎம் பாக்குறாரு. சிஎம்ன்றது யாருங்க? Captain of the ship. நீ என்ன தப்பு பண்ற, நீ என்ன தப்பு பண்ற அப்படின்னு பாக்குறது தானே சிஎம். சிஎம் என்ன சொல்லணும், இங்க வாங்க பொன்முடி, கோர்ட்ல போய் நீங்க 74 வயசு சொன்னீங்க, எனக்கே கண்ணில் தண்ணி வந்துருச்சு, 74 வயசு பெரியவர் இப்படி பண்றீங்களேன்னு. நேற்று நீங்க பேசுனது 74 வயசு பெரியவன் பேசுறதா? முதல்ல வெளில போங்கன்னு சொல்லணும்ல. அங்க அப்படியே துணை பொதுச் செயலாளர் பதவி எடுக்கிறாரு. இங்க செந்தில் பாலாஜிக்கு வந்த உடனே வா வா உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், வா இந்த வச்சுக்க ரெண்டுத்து வச்சுக்க அப்படின்னு கொடுக்கும்போது ஊழல் நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். 10 ரூபான்றது சாதாரண ஏழை பழகு தெரியுது, 10 ரூபா வாங்குறாங்கன்னு. அப்ப அவரை திருப்பி நீங்க அங்கேயே வைக்கிறீங்கன்னா ஊழல் செய், நல்லா செய் அப்படிதானே அர்த்தம். என்கரேஜ் பண்றீங்கல்ல.
ஸோ அவருக்குமான தொடர்பு இருக்குன்னு கூட எடுத்துக்கலாம்.
தொடர்பு இல்லைங்க, தொடர்பு இருக்கிறதுனால தான் ரைடு பண்றாங்க. அத்வானி அவர்கள் என்ன பண்ண, டைரியில எல்கேன்னு இருந்தது, எல்கேன்னு இருந்ததுக்கு தூக்கி போட்டு வந்துட்டாரு. நீ எல்கேன்றது என்னதானே சொல்ற, அது கிளியரா இருக்குன்னு வரமாட்டேன்னாரு. பாவம் அவங்க மதவாதிகள். எல்கே அத்வானி வந்து தேசிய வந்து வேற கட்சி, அவங்கெல்லாம் வடநாட்டு கட்சி, இது தமிழக கட்சி. அருமையான என்ன பூமி அது, கடற் பூமி. இந்த பூமியில இருந்தவர் வந்து இப்படி இருப்பாரு, அவரை நம்ம திட்டுவோம். இதுதானே ஒரு இது. அதனாலதான் இவரை வந்து நம்ம சிஎம் பத்தி சொல்லும் போது சிஎம்முக்கு தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. இப்போ சொல்றேன், சிஎம் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு.
ஓகே சார், இப்போ அமைச்சர் பொன்முடி அவர் வைணவ சமயத்துக்கு கொடுத்த அந்த பேச்சு வந்து நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டிருக்கு. ஏன் வந்து இவர் மேல எஃப்ஐஆர் பதியப்படல அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க, ஏன் வந்து பதியப்படலன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நேற்று முந்தானத்தும் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சுக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞர் போய் வந்து இவர் அந்த கோவாரண்ட்டுன்னு ஒரு ரிட்டு இருக்கு, கோவாரண்ட்டுன்னா இந்த பதவியில் ஏன் இவரை நீடிக்கணும் அப்படின்னு ஒரு இது, இந்த பதவியிலேருந்து அவர் நீக்குங்கன்றதுக்கு கேட்டிருக்காங்க.
கோவரண்டோ.
சீஃப் ஜஸ்டிஸும் சொல்லியிருக்காரு, மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த எடுக்கிற பதவி பிரமாண உறுதிமொழிப்படி யாரையும் நான் வந்து நோக்கடிக்க மாட்டேன், எந்த மதத்தையும் சார்ந்து இருக்க மாட்டேன்னு சொன்னார். இப்போ ஒரு மதத்தை பர்டிகுலராக வந்து அவர் ஹர்ட் பண்ணாருன்னு நீங்கள் கொண்டு வாங்க, அடுத்த வியாழக்கிழமை நம்ம ஹியர் பண்ணலான்னு சொல்லிட்டார். அது ஒரு தனி. இன்னைக்கு நடந்தது வந்து ஒரு இன்சிடென்டல். ஏற்கனவே பொன்முடி வழக்கை விசாரிக்கும் போது அறப்போராட்டம் இயக்கம் இருக்குல்ல, அதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னை இம்ப்ளீட் பண்ணுங்க அந்த கேஸில், நான் இதில் வந்து நிறைய விஷயம் சொல்லணும்னு சொல்லும்போது இந்த ஊழல் வழக்கில் நீங்கள் எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், இது மட்டும் இல்லை ரீசெண்டாக பாருங்க இப்படி பேசியிருக்காங்கன்னு வீடியோ போட்டு காமிக்கிறார். ஜட்ஜ் அதை பார்த்த உடனே இப்படி பேசின ஒருத்தர் மேலே ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கீங்கன்னு தமிழக அரசு கேட்குறாங்க. தமிழக அரசு வந்து எந்த ஸ்டேஷன்னு தெரியல, ஏன்னா அவர் யாருன்னு பொன்முடி யாருன்னு தெரியாது இல்லை, அவர் இனிமேல் தான் ஆதார் கார்டெலாம் தேடணும். அவர் எந்த ஊர் வசிக்கிறாருன்னு தெரியல, அவர் மலையில் எங்கே வசிப்பார் போல இருக்கு, அவர் எங்கே வசிக்கிறாருன்னு பார்த்து நான் எந்த கோர்ட்டுன்னு 2 நாளில் எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேலாவது முதல்வருக்கு தெரிஞ்சு எஃப்ஐஆர் போட்டு ஒரு அமைச்சர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அவர் அமைச்சர் விட்டு நீக்கணும் தானே கரெக்டு.
ஆனா அவங்க சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நாங்க அந்த பேச்சு சர்ச்சையானதுக்கு அப்புறமே உடனே துணை பொதுச்செயலாளர் பதவியை வந்து நாங்க பறிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
துணை பொதுச்செயலாளர் பதவி கான்ஸ்டியூஷனல் போஸ்டா?
கிடையாது.
இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் யாரா கேட்குறோமா நம்ம பதவி விட்டு நீக்குன்னு?
ஆமா.
நீ அப்படிதான் இருப்ப, திமுகல இருந்தா அப்படிதான் இருப்பீங்க, என்ன நாங்கள் ஜாலியாக திமுகவா அப்படின்னு போயிடுவோம், இவர் இப்படிதான் பேசுவாருன்னு. அவரை வந்து எப்படியாவது அந்த வட்டத்தில் இருக்கும் பகுதி செயலாளர் பதவியிலிருந்து நீக்குமாறு கேட்டுக்கொள்ளுங்க கேட்கணுமா? இதே அவர் அமைச்சரோ மந்திரி எம்எல்ஏவா இருந்தால் நீக்கணும். கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் வந்துட்டீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் பொது, ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் பொது கிடையாது. அதனால இவர் கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் வச்சிருக்காருங்க, நீக்குங்கன்றோம். துணை பொதுச் செயலாளர் நீக்கிட்டு மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிட்டா மன்னிப்பு கேட்ட விட்டுருவீங்களா? நுபுல் சர்மான்னு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டாங்க, விட்டீங்களா? கடைசி வரைக்கும் விட்டீங்களா? அது எப்படிப்பட்ட பேச்சு? ஒரு டிபேட்ல வந்து ஒருத்தர் டெம்ப் பண்றாரு, அவங்க சொல்றாங்க இன்னொரு தடவை பேசாதீங்க, நான் உங்க மதத்தை பத்தி பேசுவேன்னு சொல்றாங்க, பேசி பாருன்னு டெம்ப் பண்றாரு, பேசிட்டாங்க. உடனே பாஜக கண்டனம் தெரிவித்து கட்சி விட்டு நீக்கிச்சு. அந்த மாதிரி யாரும் கிடையாது, எம்பியோ மந்திரியோ கிடையாது. அந்த மன்னிப்பு கேட்டாங்க, விட்டீங்களா? எத்தனை இடத்துல உங்களுக்கு கேஸ் போட்டு எத்தனை இடத்துல உள்ள தள்ளினீங்க? மன்னிப்பு கேட்டால் போதுமா? அது இப்போ ஒரு மந்திரியா இருந்தாலும் மன்னிப்பு கேட்டால் எப்படி பண்ணுவார்? அதனால அவர் பண்ணதை பார்த்தோன்னே துரைமுருகன் என்ன பண்ணிட்டாரு, நம்ம பக்கம் ஏதாவது கேஸ் இருக்கா எடுத்து பாருப்பா, என்னென்ன பேசிருக்குன்னு பாருப்பான்னு 2-3 இருந்தது. அதுக்கெல்லாம் இதுக்கு ஒரு மன்னிப்பு, இதுக்கு ஒரு மன்னிப்பு, இதுக்கு ஒரு மன்னிப்பு, தயவுசெய்து எடுத்துடாதீங்க பதவியை விட்டு அப்படிங்கிறாரு. திமுக டிஎன்ஏ அது மாறவே மாறாது. ஏவா வேலும் பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஒரு மந்திரியா இருக்கிற தகுதி. இதெல்லாம்
சரி, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மாநில சுயாட்சி கொடுத்த தீர்மானம் வந்து ஒன்று நிறைவேற்றிருக்காங்க. மத்திய அரசு வந்து நிறைய உரிமைகளை நம்மகிட்ட வந்து பறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில சுயாட்சிக்கான தீர்மானம் வந்து இப்போ தேவை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன தேவை இருக்கு மாநில சுயாட்சிக்கான தீர்மானம்?
தேவைன்னா மத்திய அரசுல வேற ஒருத்தர் இருக்காங்க, இவங்க இங்கே தனியாக இருக்காங்க. இவங்க மத்திய அரசுல வந்து அங்கமாயிட்டாங்கன்னா ராஜமன்னார் கமிட்டி ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரி, நான் எனக்கு 2004
இல்ல, இந்த இடத்துல ஒரு கேள்வி வருதுன்னா 1969 PV Rajamannar committee கொண்டு வராங்க. ஸோ அப்பவே வந்து அதனுடைய எல்லாமே வந்து கிடப்புல தான் போடப்பட்டுச்சு, எந்த விதமே எடுக்கல. ஸோ திரும்பவும் 50 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்பவும் கொண்டு வராங்க. ஸோ இது மட்டும் என்ன பிரயோஜனத்தை கொடுத்துட போகுது?
பொன்முடியை பற்றி நீங்கள் தப்பாக நீங்கள் சொல்கிறீங்க, மக்கள் மத்தியில் தப்பாக போகுது, சொல்ல சொல்ல பொன்முடி தப்புன்ட்டே இருக்காரு, எல்லாரும் அவர் சிஎம்முக்கு என்ன அவ்வளோ ஆசை அவர் மேலே அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று ஒரு பையன் திருநெல்வேலியில் வெட்டியிருக்கான். எல்லாமே இப்போ ரொம்ப சாதாரண போச்சு, கஞ்சாலாம் ரொம்ப சாதாரண போச்சு. சிஎம்முக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் ஆ ராசா கூட்டி கேட்டிருப்பாரு, தலைவரே தமிழக மக்கள் வந்து ஒரு விஷயத்துல மட்டும் டக்குன்னு ரொம்ப வெகுண்டு எழுந்துருவாங்க, இருக்கவே இருக்கு மாநில சுயாட்சி எடுங்கன்னு இருப்பாரு. அதை எடு மாநில சுயாட்சின்னு எடுத்துட்டாங்க. அப்புறம் தமிழ் மீட்பு, இந்தி திணிப்பு, இது ஒரு 5 வச்சிருக்காங்க வச்சுக்கோங்க. நான் என்ன கேட்குறேன், ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுங்க. இதை பார்க்குற திமுக காரங்களுக்கு கொஞ்சமாவது கொஞ்சமாவது ஒரு சூடு இருந்ததுன்னா, 2004லேருந்து 2014 வரைக்கும் இருந்தீங்கல்ல, ராஜமன்னார் கமிட்டியில் ஒரு 50 சொல்லியிருக்காங்க, ஒரு ஒன்று எதையாவது ஒன்று.
இல்ல அப்பெல்லாம் எங்களுக்கு வந்து அதுல வந்து எந்த பிரச்சனையும் வரல. இப்பதான் நீங்க கல்வியில வந்து மும்மொழி கல்வி கொண்டு வரீங்க.
அதாவதுங்க இல்லை கரெக்டு. ராஜமன்னார் கமிட்டி என்ன சொன்னாருன்னா, திமுகவும் மேலே காங்கிரஸும் இருக்கும்போது இந்த ராஜமன்னார் கமிட்டி எடுக்காதீங்க, வேற வேற யாராவது பிரச்சனை பண்ண அந்த கமிட்டி எடுத்துங்கன்னு சொன்னாரா? அவர் என்ன சொன்னாரு, ஒரு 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 தமிழக அரசு வந்து அமைச்சருக்கும் எம்எல்ஏக்கும் உண்டான உறவுகள் இப்படி இருக்கணும், அமைச்சர் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பஞ்சாயத்துக்கும் உண்டான உறவுகள் எப்படி இருக்குன்னு அவர் கமிட்டி கொடுத்தோம்னா அது எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருது மட்டும் எடுப்பீங்களா? அதை என்ன சொல்லணும்? இல்லை இல்லைங்க, அவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கல்வி கில்வி எல்லாத்தையும் மாநில பட்டியல் கொண்டு வாங்கன்னு அன்றைக்கே சொல்லியிருக்கணும்ல. குறைந்தபட்சம் ஒரு உண்ணாவிரதம் காலையில் ஒரு 10 மணிலேருந்து ஒரு 12:30 மணி வரைக்கும் பீச்சில் ஒரு உண்ணாவிரதம் வந்தீங்களா ராஜமன்னார் கமிட்டிக்கு? சார் நம்ம வீட்டு நம்ம மன்மோகன் சிங்கிட்ட நான் ஒரு 3 மணி நேரம் இருந்துட்டு போறாங்கன்னு சொன்னீங்களா? அது எப்படிங்க ஒண்ணுமே நடக்கல 2004லேருந்து 2014 வரைக்கும். அப்படியே டிஆர் பாலு போயிட்டு இருக்கும்போது கார்ல அப்படி இப்படி எடுக்கிறாரு, ஒரே தேன் ரோட்ல அப்படியே பாலாரா ஓடுது. 14க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாட்டுல வாழவே முடியல யாராலையுமே.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் நீங்க வரி பயிர் கூட சரியான முறையில கொடுக்கறது இல்ல. ஒரு பிஎம்சி திட்டத்துல நீங்க 2300 கோடி கொடுக்கணும், அது கூட நீங்க கொடுக்க மாட்டீங்க மத்திய அரசு. ஸோ அதனாலதான் இப்ப அதுக்கான தேவை வந்திருக்கு அப்படின்றாங்க.
இல்லைங்க, மத்திய அரசு கொடுக்காமல் போனால் என்ன செய்யணும் தான் ராஜமன்னார் கமிட்டி. கரெக்டா? மத்திய அரசு இப்படி கொடுக்காம போயிடுங்க, தயவுசெய்து ஒழுங்கா இருந்துக்குங்க, சொத்தை பிரிச்சுக்குங்க. இப்போ அப்பா கொடுக்க மாட்டாருன்னு சொன்னா எங்க அப்பா கொடுக்குற வரைக்கும் நான் பத்தி பேச மாட்டேன். எங்க அப்பா கொடுக்கலன்னா இப்போ ராஜமன்னார் கமிட்டினா ராஜமன்னார் கமிட்டி எப்படி சொல்ல, என்றென்றைக்கும் மத்திய அரசு மாநில அரசும் இப்படி பிரிஞ்சிருந்தா நல்லது. சட்டம் ஒழுங்கு நீங்க வச்சுக்கோங்க, கல்வியை நீங்க வச்சுக்கோங்க, ராணுவமும் வந்து பெட்ரோல் மட்டும் அவங்களுக்கு கொடுங்க, மற்ற இதெல்லாம் சொன்னார்ல, அது அன்னைக்கே நீங்க கேட்டுருணுமா? நம்ம இன்னைக்கு இன்னைக்கு bjp மேலே வந்துருச்சு, நாங்கள் கீழே இருக்கிறோம் அப்படின்றதுனால இந்த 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 விஷயத்தெல்லாம் வந்து திமுகன்னு சிரிக்கிறான். அப்புறம் என்ன ராஜமன்னார் கமிட்டி எடுத்துட்டாருப்பா தலைவர். சரி, அந்த கமிட்டி இருக்கும்போது எதுக்கு குரியன் ஜோசப் கமிட்டி இருக்கு?
லேட்டஸ்டாவா? சாம்சங் ஃபோன்லாம் வந்துச்சுன்றதுனால லேட்டஸ்ட் கமிட்டி அது இல்லை. நீங்க சொல்லுங்க, ஒரு ராஜமன்னார் கமிட்டி என்ன இருக்கு, என்ன இல்லை, குரியன் ஜோசப் என்ன எடுக்க போறாரு?
ஸோ அதான் கேள்வி. அப்போ வந்து ஒரு கமிட்டி வந்து ஒரு அறிக்கை கொடுக்குது. ஸோ அதுவே வந்து கிடப்புல தான் போடப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த கமிட்டி மட்டும் ஏன் அப்படிங்கிற கேள்வி.
அப்ப இந்த கமிட்டி போட்டா நீங்க நாளைக்கு சரி பண்றீங்களா? இப்போ நீங்க அங்க உங்க ஆள் அங்க இல்லை, நீங்க யாரும் அங்க மேலே இல்லை இவங்க. ஆனா ஒரு விஷயம் திமுகவையும் காங்கிரஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, டீலிமிட்டேஷன்ல தயவுசெய்து யூபியில் அதிகமாக கொடுத்துறாதீங்க. ஏன் சொல்லுங்க? நாங்கள் சத்தியமாக இனிமேல் அங்கே வர முடியாது, லைஃப் லாங் வர முடியாது, நீங்கள் தான் இருக்க போறீங்க. அதான் அர்த்தம். டீலிமிட்டேஷனில் யூபிக்கு வந்து இப்போ 72 இருக்குது, 80 இருக்குது, 200 ஆக்க போகிறோன்னு சொல்லி ராகுல் காந்தி சிரிக்கணும். கரெக்டா? 200 போடுங்க, நம்ம நாளை காலைல 200 ஸ்வீப் பண்ணலான்னு தானே சொல்லுவாங்க. 200 போடாதீங்க. ஏன்? இன்னும் என்னைக்கு நீங்கள் தான் வர போறீங்க. தமிழ்நாடு மட்டும் என்றைக்குமே வந்து 40 வந்து 70 ஆயிரணுமா? ஏன்னா தமிழ்நாட்டில் இவங்க வந்துருவாங்களாம். அது என்ன அது திமுகவோட இது என்னன்னா, இன்னைக்கு bjp ஸ்ட்ராங்காக இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலான்னு பார்த்தா இந்த ராஜமன்னார் கமிட்டி இருக்கவே இருக்கு. குரியன் ஜோசப் பாவம், அவர் பணம் வேணான்ட்டார், அவரை பாராட்டணும். அவர் பணம் வேணும்னு இருந்தாலும் அவருக்கு ஒரு மாதம் 10 லட்சம் போயிருக்கும். அவர் இல்லாமல் இருந்திருக்குது. அவர் சொல்லியிருப்பாரு, இதுல ஒண்ணுமே இல்லைங்க, ராஜமன்னார் கமிட்டி அப்படி ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க போறேன், இது எதுக்குங்க பணம்னு கேட்டிருப்பாரு. இருக்கிற மாதிரி இருங்க அப்படி. இங்கே ஏகே ராஜன் கமிட்டி ஒன்று போட்டாங்களே நீட்டுக்கு, அருமையான இதெல்லாம் கொண்டு வந்து, நான் கூட அதை கொண்டாந்து கொடுத்தோடனே உதயநிதி ஸ்டாலின் நைட்டே சைன் பண்ணுறோன்னு நினைச்சேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் பார்த்தா அதை எடுத்து வச்சுட்டு அறிக்கை விடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து இது பாஸ் பண்றாங்க ரெசல்யூஷன். அதனால இது வந்து திமுக பண்றது எல்லாமே அரசியல், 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 அவியல் தான் அது. அதுல இருந்து நீங்க உள்ள டீப்பா போய் டைம்ல வேஸ்ட் பண்ணிலாம் படிக்காதீங்க.
ஓகே சார், இதுவரை எங்களோட தங்கள் கருத்துக்களை பயணிங்க.
நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.